ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் முதல்ல ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. வழக்கம் போல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரத்தின் வழியாக உங்களுக்கு பலன் செய்ய போகிறார். அடுத்தபடியாக இந்த வருஷம் வேறு ஏதாவது பெயர்ச்சி இருக்கான்னு பார்த்தா குரு பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு வர்றார். குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு வர்றார். ஜூன் 1ஆம் தேதி அவர் வர்றாரு. அக்டோபர் 31ஆம் தேதி அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போகிறது, அவர் கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு வர்றார். அதாவது உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வர்றார். கொஞ்ச காலம் அங்கேருந்து திரும்பவும் கடக ராசிக்கு வர்றார். இந்த வருஷம் முழுவதுமே ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் 5ஆம் தேதி தான் இருக்குது, 2026. ஆக கிட்டத்தட்ட 11 மாதம் ராகு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார், கேது 4ஆம் இடத்துல இருக்கார். ஆக இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதன் அடிப்படையில் தான் இந்த வருஷம் உங்களுக்கான பொது பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நாம் இப்போ பார்க்குறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுங்க. ஒரு கிரகம் நமக்கு வாழ்க்கையில் நல்லது செய்யும்னா அதே கிரகம் எதிர்பாராத வேற ஒரு தீமையும் செய்யும். இப்படி தான் எல்லா கிரகங்களும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருப்பாங்க. இந்த வருஷத்தில் நம்ம பார்க்குற பலன் எதெல்லாம் பார்க்க போகிறோம்னா நம்முடைய நிதி நிலைமை, பொருளாதாரம், வேலை, தொழில், நம்முடைய மன வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு தொடர்பு, இதெல்லாம் தான் கடன், நோய் எல்லாத்தையுமே வரிசையாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல ஃபைனான்ஸ் பொசிஷன். நமக்கு எல்லாருக்கும் தேவை பணம். இந்த வருஷம் நம்முடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்கும்? உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். இந்த வருஷம் நம்ம பார்க்கக்கூடிய பலனே ஜூன் 1 வரைக்கும் ஒரு பலன், அதுக்கப்புறமான ஒரு பலனாக தான் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் ஜூன் 1 வரைக்கும் ஃபைனான்சியலாக உங்களுக்கு பெரிய கிரைசிஸ் இன்னும் ஒன்றும் இல்லை. உங்கள் கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருக்கும். அது மட்டுமல்ல, எவ்வளவுக்கு யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானம், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த ஜூன் வரைக்கும் இருக்குது. இந்த ஜூன் வரைக்கும் உங்களுடைய பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் பணம் உங்களுக்கு வராத பணங்கள் எது இருந்தால் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் அத்தனையும் வர்றதுக்கான வாய்ப்பு இதுவும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். ஒரு பக்கம் சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்த்தா என்னெல்லாம் நன்மைங்கிறதையும் சொல்கிறேன்.
முதல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, காதல் விஷயங்கள், இந்த லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு இது 5ஆம் இடம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒரு புது வரவு. இது வரைக்கும் ஏதாவது வரவுகள் வராமல் இருக்குது, ஒரு பேரனோ பேத்தியோ மருமகனோ மருமகளோ வராமல் இருக்கிறவங்க இன் அடிஷன் குடும்பத்தில் ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்பு இது இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்கும், இந்த நோயுடைய தன்மை உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. பெருசாக நான் மெடிசன் சாப்பிட்றேன், மருந்து மாத்திரை சாப்பிட்டு நோய் குணமாகலைங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே ஏதோ ஒரு விதத்தில் நோய் குணமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, பெரிய லெவலில் எனக்கு லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு. இது அத்தனையுமே உங்களை ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுவதுமே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக கடன் குறையுது, நோய் குறையுது, நம்மளை அறியாத மகிழ்ச்சி இருக்குது, காதல் விஷயங்கள் இருக்குது. இவ்வளவும் இருந்தால் கூட மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இந்த வருஷம் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்த்தாலே நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஆறுதலான விஷயம், ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். குரு பார்க்குறது யாரெல்லாம் இந்த வருஷம் வேலைக்கு பெரிய லெவலில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் ஜூன் 1 வரைக்கும் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆக குரு வேலையை கொடுப்பார், சனி வேலையை தூக்குவார். பேசிக்காக தானங்க விஷயம். அப்போ குரு ஜூன் 1 வரைக்கும் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவோ, அரியர்ஸோ, ஹைக்கோ யாரெல்லாம் பெருசாக எதிர்பார்க்குறீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்னொரு பக்கம் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதை கிடைக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு பெரிய நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவார். நீங்கள் பெருசாக எஃபர்ட் எடுத்து உங்களுடைய ப்ரொஃபஷன், நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம், எனி அதர் எம்என்சியில் ஒர்க் பண்ணலாம், ஆர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம், வெவ்வேறு பெர்மனெண்ட் ஜாபில் இருக்கலாம். எதில் இருந்தாலும் ஜூன் 1 வரைக்கும் தான் எல்லாமே எஃபெக்டிவாக இருக்குது. அதுலேயுமே நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க, இப்படி தான் இருக்குது. ஸோ அதே சமயத்தில் ஜூன் 1 வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் உங்களை பொறுத்த வரைக்கும் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். அது இல்லாமல் வேலையாட்கள், நல்ல ஒரு வேலையாட்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணியிருந்தால் கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் ஜூன் 1 வரைக்கும் இருக்குது. குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பெரிய லெவலில் டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குங்கிறவங்க வழக்குகள் வந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே ஜூன் 1 வரைக்கும் இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் பார்க்குறாங்க. குரு அப்படி இருந்தாலும் யாருக்கும் தேவையில்லாத விஷயங்களை கடன் கொடுக்கறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
குறிப்பாக இந்த காலங்களில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருங்க. இந்த வருஷத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 10ஆம் இடத்துல ராகு இருக்கார். குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் பார்ப்பார். 10ஆம் இடம்னா உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர். 6ஆம் இடமும் அதுதான். ஆக இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பெரிய மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு பெரிய லெவலில் உருவாக்கும். கவர்மெண்ட்டால் யாரெல்லாம் காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களா கிடைக்கும். பெரிய செலிபிரிட்டியுடைய தொடர்புகளை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் யாரெல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், நான் ஒரு தொழில் முனைவோராக வரணும், என்டர்பிரினராக வரணும்னு நினைக்கிறேன், அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க தாராளமாக ஜூன் 1க்குள்ளே நீங்கள் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. இதுக்கு கவர்மெண்ட்டில் எனக்கு லோன் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமே அல்ல, இந்த வருஷத்தில் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். இந்த வருஷம் முழுவதுமே சனி இருக்கிறது உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை நான் திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதான். ஆக ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய எண்ணங்கள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த வருஷத்தில் இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 4ஆம் இடத்துல கேது இருக்கார். இது ஒரு பக்கம் உங்களுக்கு நன்மை, இன்னொரு பக்கம் சுமாரான பலன். என்ன மாதிரி நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, நான் எனக்குன்னு சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் கேது 4ஆம் இடத்துல இருக்கிறது உடல் ஆரோக்கிய குறைவு, ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். லைஃப்பில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாமே இருக்கும் லைஃப்பில், பட் இருந்தால் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் கேதுவால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள். அது இல்லாமல் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன், உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ, ஒரு பக்கம் உங்களுடைய ப்ரொடக்ஷனை தகுந்த சேல்ஸு, இன்னொரு பக்கம் ப்ராஃபிட்டு, இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் 1க்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு வர்ற. ஸோ எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருக்கும், ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும் லைஃப்பில், அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த காலங்களில் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும், உங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. அடிக்கடி உங்கள் வாழ்க்கையில் பயணங்கள் இருக்குது. உங்களுடைய ப்ராஜெக்டை பெரிய லெவலில் இங்கே நீங்கள் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனை ஜூன் 1க்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய பிஸ்னஸ், யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் அப்போ பெரிய லெவலில் இருக்கும். யாரெல்லாம் ஜூன் 1க்கு அப்புறம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைனில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் அத்தனையும் ஃபேவரபுளாக இருக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு, டிலே ஆனவங்களுக்கு, தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஜூன் 1க்கு அப்புறம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இல்லையான்னு கேட்காதீங்க, கடுமையான போராட்டங்கள் திருமணத்தில் இருக்குது. ஸோ இந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹையர் ஸ்டடி பண்ணுறாங்களோ ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது.
அதுவும் இல்லாமல் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறவங்க, change of profession, change of place, change of company, ஆன்சைட்டுக்கு try பண்ணுறவங்க எல்லாம் ஜூன் 1க்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள் குறிப்பாக ஜூன் 1க்கு அப்புறம் அத்தனையும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே ஜூன் வரைக்கும் பண்ணுங்கள். ஷேராக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், எனி ஸ்பெக்குலேஷன் பரவாயில்ல. கலைத்துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷத்தில் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் இருக்குது. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா ஜூன் 1 வரைக்கும் உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, இன்னொரு பக்கம் எதிரிகளால் தொல்லைகள் ரெண்டுமே கலந்துருக்கு. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதுமே உண்டு. இந்த வருஷத்தில் நீங்கள் விநாயகரை முழு முதற் கடவுள் அவரை அடிக்கடி தரிசனம் பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் எங்கெல்லாம் பிரம்மா இருக்காரோ பிரம்மா சிவன் கோயில் அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக சிவன் கோயில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.